ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது டிஎல்எம்மோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். இது நைன்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் புக்கில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற லெசனில் இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு அழகான மயில் மாதிரியே இருக்குது இல்லைங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு சில குழந்தைங்கள் வந்து ஸ்டடீஸில் வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க. பேரண்ட்ஸுக்கும் அது ரொம்ப வருத்தமாக இருக்கும், என் குழந்தை மற்ற குழந்தைங்கள மாதிரி படிக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம். டீச்சர்ஸ்க்கு வந்து நான் எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், எப்படி சொல்லி கொடுத்தாலும் அவன் பட்டுன்னு மறந்துடுறான், ஒழுங்காகவே மனசில் வச்சிக்க மாட்றான், எக்ஸாம் சரியாக எழுத மாட்றான் அப்படின்ற கேள்விலாம் இருக்கும். ஸோ அது மாதிரி குழந்தைங்கிட்ட நீங்கள் முக்கியமான கொஷின்ஸ்லாம் எடுத்து அதில் வந்து கீ பாயிண்ட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி இது மாதிரி ஒரு சின்ன சின்ன டிஎல்எம்மாக நீங்கள் ஒர்க்கிங் மாடலில் செய்து காமிக்கும் போது பசங்க வந்து ஆர்வத்தோட சீக்கிரமாக லேர்ன் பண்ணிப்பாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு கீழே கூட வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ் ஒட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டு வரி அப்படின்னா எக்ஸாம்பிள் வீடு மாதிரி வரைஞ்சி, தொழில் வரினா அந்த வேலைகள்லாம் நீங்கள் இது பண்ணி எதுக்கு எதுக்கெலாம் நம்ம வந்து வரிகள் கட்டுறோம் அப்படின்ற மாதிரி காமிக்கலாம். ஸோ பசங்க வந்து கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செய்யும்போது சீக்கிரமாக புரிஞ்சுப்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இதுவில் வேறு டிஎல்எம்மோட வந்து பார்க்குறேன்.